என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
எந்த நேரத்திலும் மக்களுக்கு பணியாற்ற காத்திருக்கிறேன். உங்கள் வேர்வைக்கு நான் பதில் சொல்ல தயாராக உள்ளேன். அயப்பாக்கத்தில் நன்றி தெரிவிக்க வந்த ஸ்ரீபெரும்புதூர் எம்பி டி ஆர் பாலு உருக்கம். ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிட்ட டி ஆர் பாலு நான்கு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதைத் தொடர்ந்து வாக்களித்த தொகுதி மக்களுக்கு நன்றி தெரிவித்தார். அந்த வகையில் மதுரவாயல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அயப்பாக்கம் ஊராட்சியில் நன்றி தெரிவித்தார். இருசக்கர வாகன பேரணியுடன் வந்த டி ஆர் பாலு அங்குள்ள மக்களை இருகரம் கூப்பி நன்றி தெரிவித்தார். அப்போது ஊராட்சி மன்ற தலைவர் துரை வீரமணி தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது பேசிய அவர், எந்த காலகட்டத்திலும் மக்களுக்கு பணியாற்ற தயாராக உள்ளதாகவும், மக்கள் தங்கள் தேவையை தயங்காமல் கேட்டு பெறவும் தங்களுக்கு நன்றி கடனாற்ற தயாராக உள்ளதாக அவர் தெரிவித்தார். மேலும் மக்கள் சிந்திய ஒவ்வொரு வேர்வை துளிக்கும் கட்டாயம் பதில் கூறுவேன் என அவர் தெரிவித்தார்.
வாக்காளர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து வருகிறார். சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி அவர்களும் அயப்பாக்கம் முதல்நிலை ஊராட்சி தலைவர் மூன்று லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகளை கூடுதலாக அள்ளித்தந்த வாக்காளர்களுக்கு நன்றியாற்றுகிற வாய்ப்பை வழங்கிய வாக்காளர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, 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 நன்றி. நன்றிமா, நன்றிமா. வாக்களித்த அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெறுவதற்காக இரவு பகல் பாராமல்.
மிகச் சிறப்பாக என்னுடைய அன்பு தம்பிகள் சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்களும் அதே போல நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும் மிகச்சிறப்பாக பணியாற்றினார்கள். அதன் தொடர்பாக நம்முடைய அன்பு சகோதரர்கள் வழக்கமாக வழங்குகின்ற வாக்குகளை விட அதிகமாக நீங்கள் வாக்குகளை வழங்க மிகச்சிறப்பாக அயப்பாக்கம் என்பது நம்முடைய கழகத்திற்கு வெற்றி முரசு கொட்டும் முதல் இடம் என்பதை நான் நன்றாக அறிவேன். ஆகவேதான் அயப்பாக்கத்திற்கு எதை கேட்டாலும் தம்பி துரை வீரமணி அவர்கள் வருவார்கள், ஒரு கடிதத்தில் எழுதி கொடுப்பார்கள், இது வேண்டும் அது வேண்டும் என்று. அவர் கேட்டதெல்லாம் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறேன். அவர் கேட்காதையும் இந்த ஆண்டு நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல் நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்கள் என்னை தூங்க விடுவதில்லை, தூங்கினால் தானே தூங்க விடுவதில்லை, நான் எப்போதுதான் விழித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர் வருகிற நேரத்திலெல்லாம் ஏதாவது பிரச்சனை கொண்டு வந்து அதை சாதித்து கொடுத்திருக்கிறார். நல்ல சட்டப்பேரவை உறுப்பினர், நல்ல ஊராட்சி மன்ற தலைவர், இதை விட வேற என்ன உங்களுக்கு வேணும்?
உங்களுக்கு தேவையான எல்லா திட்டங்களையும் இந்த அயப்பாக்கத்திற்கு கொண்டு வந்து குவிப்பதற்கு, அதற்காக உதவி செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அதை பெற்றுக்கொள்வதற்கு நீங்களும் தயாராக இருக்க வேண்டும் என்று கேட்டு, உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தம்பி தூரை வீரமணி அவர்களிடம், தம்பி கணபதி அவர்களிடமும் நீங்கள் சொல்லி அதை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி, இன்றைக்கல்ல இன்னும் ஐந்தாண்டுகளில் ஐந்தாண்டுகளுக்கு பிறகும் நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த ஊர் என்னுடைய நெஞ்சத்தில் நீங்காத இடம்பெற்றிருக்கின்ற ஊர் என்பதை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். அதற்காக நன்றியோடு இருப்பேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் ஆற்றிய ஒவ்வொரு பணிக்கும் ஒவ்வொரு துளி வியர்வைக்கும் நிச்சயமாக நான் பதில் சொல்வேன். உங்களுக்கு நன்றி கடனும் கடன் செய்வதற்கு நான் எப்போதும் தயாராக இருப்பேன் சொல்லி விடைபெறுகிறேன்.
சூரிய சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்கிற அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, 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 நன்றி. காலத்தால் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள்
ஆகிய குறிப்பாக தாய்மார்களாகிய உங்களுக்கு அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் சார்பிலே இதயமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். என்றைக்கும் நம்முடைய ஊராட்சி அண்ணனுடைய இதயத்திலே நீங்கள் இடம்பெற்றிருக்கிற ஒரு ஊராட்சி. இந்த நேரத்திலே தெரிவித்து உங்கள் அத்தனை பேருக்கும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இரவு பகல் பாராமல் உழைத்து வெற்றியை தேடி தந்தீர்கள். உங்களுக்கு இதயமார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. அவர்களுக்கும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி. உதயசூரிய சின்னத்தில் வாக்களித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கு நன்றிகளை தெரிவிவாங்க.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.